Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்து கிளம்ப போகிறோம். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் சித்துவுக்கு வந்து Krishna jayanthi celebration இருக்குது அவங்களோட ஸ்கூலில். அப்படிங்கிறதுனால அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண ட்ரெஸ்லாம் போட்டு அவனை வந்து அழகாக கிளப்பணும் அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் முன்னாடியே எந்திரிச்சிட்டேன். அது கூடவே இந்த காலையில் கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சா பார்த்திங்கன்னா இங்கே நிறைய பேர்ட்ஸ் வரும். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடியே வந்து ஒரு பெரிய லேக் இருக்குங்க. அந்த லேக்காகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்ட்ஸ் வந்து காலையில் பறக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு சுட ஒரு காஃபியெல்லாம் குடிச்சிட்டு சாப்பாடெலாம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம சிதுக்குட்டியும் அழகாக வந்து ரெடி பண்ணியாச்சு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா லிப்ஸ்டிக் போட்டதுனால அப்படியே ஈன்ட்டே காமிச்சிட்ருக்கான். லிப்ஸ்டிக் வேண்டாம் சாமின்னு சொன்னாலும், இல்லைம்மா எங்கள் கிளாஸ்லலாம் போட்டு வருவாங்க, நீங்கள் எனக்கு போட்டு விடுங்க அப்படின்னு நான் கேட்டுச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அழகாக வந்து போட்டு விட்டாச்சு. இன்றைக்கி ஈவினிங் வந்து நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதனால கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வந்து மிச்சம் மீதி குழம்பு அது இதெல்லாம் நிறைய வச்சுருந்தேன். அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கணும். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டு கீழேயே வந்து நிறைய பூனைக்குட்டியெல்லாம் இருக்குங்க. அந்த பூனைக்குட்டிக்கு அப்பப்போ பிஸ்கெட்டோ கேக்கோ ஏதோ ஒன்று வந்து போடுவோம். அதுக்கப்புறம் நான் பேக்கிங்லாம் வந்து காட்டலைங்க. நாங்கள் வந்து பஸ் ஸ்டாப்க்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து அவ்வளோ நெரிசலுங்க, எல்லா இடத்துலையும் டிராஃபிக்கு. ஒரு வழியாக வந்து நாங்கள் வர வேண்டிய பஸ் வந்துருச்சு. பஸ்லேயும் வந்து நாங்கள் ஏறிட்டோம்.
Siddhu happy boy.
அந்த சைட்லாம் சத்தமே கேட்காது.
இந்த முறை வந்து நான் ஊருக்கு போகிறதுல ஒரு ஹாப்பியான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு முறையும் வந்து நான் சேலம் போயிட்டு அங்கேருந்து வீட்டிலேருந்து யாராவது ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த டைம் வந்து இங்கேருந்தே வந்து நான் டேரெக்டாக திருச்செங்கோடே வந்து பஸ் புக் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா மதுரவாயிலில் போயிட்டு ஏறுற மாதிரி இருந்தது. கொஞ்சம் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா நம்ம திருச்செங்கோடு பஸ் ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியே பிளான் பண்ணியாச்சு. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆக போகிறோம். அதனால சித்துவுக்கு வந்து அந்த எக்ஸைட்மெண்ட்டில் தூக்கமே வரலைங்க. அவன் வந்து 4 மணிக்கெலாம் எழுப்பிட்டான், அம்மா எந்திரிம்மா ஊர் வந்துருச்சு அப்படின்ட்டு. இல்லைடா இன்னும் டைம் இருக்குடா, வெளியில் எட்டி பார்த்தாலும் இன்னும் வெடியலடா அப்படின்ற மாதிரி இருந்தது. எனக்கு இன்றைக்கி சுத்தமாக தூக்கமே வரலைங்க. எனக்கு பக்கத்து சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருப்பாங்க போல், பொண்ணு பையன். அவங்க ஆக்சுவலாக வெவ்வேறு சீட்டு, ஃப்ரெண்ட்ஸ் தான் போல். பட் ஆனால் பேசிகிட்டே வந்தாங்க. டே கொஞ்ச நேரம் நிறுத்துங்கப்பா, எனக்கு தூக்கம் வருது, வீட்டில் இன்றைக்கி பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு வந்து படுத்திருக்கேங்கிற மாதிரி இருந்தது. ஒரு வழியாக அவங்க இறங்கிறதுக்கும் சிதுக்குட்டி எந்திரிக்கிறதுக்கும் ரொம்ப கரெக்டாக போச்சுங்க. நாங்கள் ஆகஸ்ட் 15க்கும் 4 டேஸ் லீவ் வந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 1.25 மாதம் ஆச்சு. அப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஊருக்கு வரோம் அப்படிங்கிற வந்திருந்தோம். அப்பயும் பயங்கர எக்ஸைட்டடாக இருந்தாங்க. இப்போ வந்து 4 நாள்லேயே ஊருக்கு வந்தோமா, வர வேணாம்னு நினச்சோம். ஆனால் கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்தது அப்படிங்கிறனால வீட்டிலேருந்து வர சொல்லிட்டாங்க. அப்புறமேட்டு கிளம்பிட்டோம். ஊருக்கு வரது அப்படிங்கிறதே வந்து ஒரு ஹாப்பினஸ் தாங்க. நாங்கள் இன்றைக்கி கேபிஎஸ் ட்ராவல்ஸில் தாங்க வந்தோம். இது வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்தது. ஏன்னா இதுதான் எங்களுக்கு மதுரவாயிலில் கரெக்டாக இருக்குது அப்படிங்கனால இந்த பஸ்ஸில் நாங்கள் 2 முறையுமே நாங்கள் வந்தது.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ட்ராவல் ரொம்ப சேஃபாக கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஏதோ ஊரை வந்து ஒவ்வொரு முறையும் பார்க்குறப்ப புதுசாக பார்க்குற மாதிரி இருக்குங்க. எங்கேயுமே நல்ல மழை போலங்க. நாங்கள் வீட்டுக்கு வந்து இறங்குறோம். ராக்கியும் நம்ம சாண்டியும் வந்து பயங்கர எக்ஸைட்டடுங்க. ஏன்னா பார்த்து 4 நாள் தான் ஆச்சு. பாருங்களேன் என்னமா வாழை ஆட்டுறான்ட்டு. அவனை கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு டீ காஃபியெல்லாம் குடிச்சிட்டு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் சித்துக்குட்டி வந்து எனக்கு உருளைக்கிழங்கு பொரியல் இருந்தால் தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு பொரியல்லாம் கட் பண்ணி அவனே வந்து நான் பொரியல் செய்ய சொல்லிட்டேன். சித்து வந்து ரேவதி அக்காட்ட பேசிகிட்டே வந்து சமைச்சிட்ருக்கான். மோஸ்ட்லி இங்கே இருக்கும்போதெல்லாம் வந்து அடிக்கடி 15 டேஸ் ஒன்ஸ் இல்லை வந்து எப்படியும் 1 மந்த் ஒன்ஸ் ஆச்சு வந்துட்டு நாங்கள் அங்கே போகிறது அவங்க இங்கே வரதுமா இருக்கும். இப்போ வந்து சென்னை போனதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி மீட் பண்ண முடியலையோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இந்த முறை அக்கா வந்து கண்டிப்பாக வாங்கன்னு தான் சொன்னாங்க. பட் நதினுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கோல்டு, அதனால் காது வலி அங்கேயே 1 வீக் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம். அப்புறம் வரும்பொழுது பார்த்திங்கன்னா சித்துவுக்குமே கொஞ்சம் கோல்டு ஆரம்பிச்சுது. இங்கே வந்து ரொம்ப ஹெவியாயிருச்சு. அதனால நாங்கள் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டோம். நான் மோஸ்ட்லி வந்து சித்து வந்து குக் பண்ணணும்னு ஆசைப்பட்றான்னா நான் என்கரேஜ் பண்ணுவேன். ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ அவங்க வந்து அவங்களுக்கான பேசிக்கான திங்ஸ் வந்து கண்டிப்பாக கற்றுக் கொடுத்துடணுங்க. நம்ம வந்து நீ ஆம்பளை பையன், நீ வந்து சமைச்ச என்னது பிளேட்டை கூட சாப்பிட்ட பிளேட்டை கூட நீ கழுவி வைக்கக்கூடாது, அதெல்லாம் நாங்கள் வாஷ் பண்ணிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லி வளர்த்தவே கூடாதுங்க. அவங்களே வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு ஈக்குவலாக வந்து நம்ம கிச்சன்லேயே ஆகட்டும் நம்ம எல்லாத்துலேயும் ஈக்குவல்னு சொல்கிறோம்ல, அப்போ வந்து குக்கிங்லேயும் அவங்க பண்ணட்டுமே அப்படின்னு நம்ம என்கரேஜ் பண்ணணும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு அவனோட ஃபேமிலிக்காக ஏதாவது ஒரு நீட் வரும்போது கண்டிப்பாக அவன் சமைச்சு கொடுப்பான்ல. அதனால் வந்து நான் என்கரேஜ் பண்ணுவேன். 2 பேர்த்துமே என்கரேஜ் பண்ணுவேங்க. நதீனுமே வந்து குக் பண்ணுறதுனா அவனுமே வந்து பண்ணுவான். முக்கியமாக சாண்ட்விச்லாம் அவன் வந்து பண்ணிப்பான். அப்புறம் வந்து நான் வந்துட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா தூங்கிட்டு அப்புறம் அப்படியே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு, ஃப்ரெஷ்அப்லாம் ஆகலை, முகம் மட்டும் கழுவிட்டு ஒரு ஜூஸ் போடலாமேன்னு சொல்லிட்டு வந்தேன். வீட்டில் வந்து அவகடை முன்னாடியே வாங்கி வச்சுருந்தாங்க. சரி ஜூஸ் போடலான்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம நதீன் குட்டி வந்து அம்மா எனக்கு ஜூஸ்லாம் வேண்டாம், எனக்கு வந்து சாண்ட்விச் தான் வேணும்னு கேட்டான். சரி ஓகே அரை இது அவகடோ எடுத்து சாண்ட்விச் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடுத்து கட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் வந்து இது வெறும் இதாகவும் சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்குங்க. பட் வந்து நான் ஜூஸாக அடிச்சுக்கிறது, நான் சர்க்கரை தான் ஆட் பண்ணுவேன். நிறைய பேர் சுகர் கெடுதல் அப்படின்லாம் சொல்லுவீங்க. எனக்கு இந்த நாட்டு சர்க்கரையோட ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா அது அதுக்குன்னா ஓகே. பட் இந்த டீக்கு எனக்கு வந்து நாட்டு சர்க்கரை போட்டால் பிடிக்காது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸில் வந்து எனக்கு நாட்டு சர்க்கரை போட்டால் எனக்கு சுத்தமாக ஒத்துக்கவே முடியாது. அது ஏன்னு தெரில, அது என்னோடய டேஸ்ட் பட்ஸ் அப்படியான்னு தெரில. அதனால் நான் அதை ஆட் பண்ணுறதே இல்லை, ஜூஸ்க்காகட்டும் டீக்காகட்டும். அதுக்கப்புறம் ஒரு அரை அவகாடோ மட்டும் சாண்ட்விச்க்கு எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் வந்து மிக்ஸி ஜாரில் வந்து போட்டுட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள், அப்புறம் பால் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து நான் கொஞ்சம் கம்மியாக தான் மைல்டாக தான் எடுத்துக்கிட்டேன். இதே போதுங்க உங்களுக்கு. அப்புறம் வந்து மீதி வந்து பார்த்திங்கன்னா நான் சாண்ட்விச் பண்ணுறதுக்காக நல்லா கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அரைக்கணும் அப்படின்றதுல இல்லை, ஜஸ்ட் ஒரு பவுலில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
பேட் பண்ணிவிட்டு லைட்டாக நீங்கள் ஸ்பூன் வச்சு, நீங்கள் ஃபோர்க் வச்சு மேஷ் பண்ணிங்கன்னா நல்லா மேஷ் ஆயிரும். நான் ஜஸ்ட் அப்படியே ஸ்பூனை வச்சு லைட்டாக குத்தி குத்தி விடுறேன். இது கூட வந்து அரை வெங்காயம் வந்து நான் நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு, கொஞ்சம் பெப்பர் வந்து சேர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஜஸ்ட் வந்து ப்ரெட்லேயோ இல்லை சப்பாத்திக்குள்ளேயோ வந்து நம்ம ரோல் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் சீஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் சீஸ்லாம் சேர்க்கலாங்க, ஜஸ்ட் அப்படியே சிம்பிளாக முடிச்சிட்டேன். நான் வந்து உப்பு, மிளகுத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சமாக லெமன் ஜூஸு, அது கூட அவகாடோ, வெங்காயம் இது மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 சாண்ட்விச் பண்ணுறேன். ஏன்னா நம்ம அவகாடோ ஃபில்லிங் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து 2 சாண்ட்விச்சுக்கு வரும். ஒன்று மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே வச்சோம்னா வேஸ்ட் ஆயிரும். செஞ்சு வச்சுட்டா யார் வேணாலும் சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்ட்டு. இப்போ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பட்டரில் வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து அழகாக நீங்கள் ஃபில்லிங் வந்து பண்ணிடுங்க. நீங்கள் ஸ்கூல்ஸ்க்கு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சப்பாத்தியில் வந்து நீங்கள் கரெக்டாக ரோல் பண்ணி கொடுத்துருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஸ்கூல்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக கிரேவி மாதிரியே கொடுத்துருவேன். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் சாண்ட்விச் ஈவினிங் டைமில் கொடுத்தீங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு மேலே வந்து ஒரு பீஸ் வச்சுக்கோங்க. பீஸ் ப்ரெட் வச்சுட்டு இது மாதிரி லைட்டாக பட்டரில் வந்து பண்ணி விட்டுருங்க. பட்டர் போட்டு விட்டு நீங்கள் திருப்பி போட்டு எடுத்து கொடுக்க வேண்டியது தான். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த அந்த ஃபில்லிங்கோடு நல்லா இதாகணும் அப்படின்னா லைட்டாக மேலே வெயிட் வச்சிங்க அப்படின்னாவே போதும். நம்ம சாண்ட்விச் ஒருத்தர் கேட்டார் பார்த்தீங்களா, அவரை கூப்பிட்டு சாப்பிட்றா அப்படின்னு சொன்னேன். சாப்பிட்டுட்டு பார்த்தீங்களா இன்னும் உள்ளேயே போகல, அதுங்குள்ளேயும் நம்ம சூப்பராக கிடையாது உண்மையே சொல்கிறா அப்படின்னு. இல்லைம்மா உண்மையாக தான் நல்லாயிருக்கு, உண்மையாக தான் நல்லாயிருக்குன்னா. நதீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எதிர்பார்ப்பான். சாப்பிட்ற விஷயத்தில் ரொம்ப இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்பான். ஆனால் சித்து வந்து அந்த விஷயத்தில் அப்படியே ஆப்போசிட்டுங்க. அவன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பாடு கரைச்சி கொடுத்தீங்க அப்படின்னாலும் குடிச்சிருவான். அப்படியே வந்து பார்ப்பான். நான் டைனிங் டேபிள் எதுவுமே இல்லைன்னா சாப்பாடு போட்டு தண்ணி போட்டு உப்பு போட்டு கரைச்சி குடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஆள் அவன். இவன் அப்படியே கான்ட்ராஸ்ட்டுங்க. இந்த முத நாளே கேட்டுருவான், அவன் நாளைக்கு ஸ்கூலுக்கு என்ன கொடுக்க போகிறீங்க என்ன கொடுக்க போகிறீங்கன்னா அவனுக்காகவே நான் சமைச்சாகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். எனக்காவது ஒரு நாள் வேண்டாமே இது பண்ண வேண்டாமே நினச்சோன்னா அது வேலைக்கே ஆகாதுங்கிற மாதிரி தான். இதுக்கு முன்னாடி ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் எல்லாமே அங்கேயே ஸ்கூல்லேயே கொடுத்துருவாங்க. எப்பயாவது ஆசைப்பட்டு கேட்குறத மட்டும் செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்கே வந்து நம்ம தான் டெய்லி லஞ்ச் அப்படிங்கிறதுனால கரெக்டான டைமுக்கு 8 o'clockக்குள்ளே அவங்கள சாப்பிட வச்சு கிளம்ப வச்சு கொண்டு போய் வேனுக்கு நிறுத்திடணும். அந்த மாதிரி இருக்கும். காலையில் கொஞ்சம் ப்ரெஷராக தான் போகும். ஆனால் நம்ம ஊரில் வந்து உட்கார்றப்ப வந்து அவ்வளோ நிம்மதியாக இருந்ததுங்க. நதின் குட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் சாண்ட்விச் சாப்பிட்டுட்டு இருக்கார். இன்னும் அவனுக்கு வந்து அப்படியே பல்காக ஹோம்ஒர்க்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நதின் படிடா படிடான்னு சொல்லிகிட்டு இருக்கேன். அம்மா வந்த உடனே ஆரம்பிச்சிட்டியா அப்படிங்கிறான். அங்கே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம படின்னு சொன்னால் குடுகுடுன்னு சைக்கிள் எடுத்துகிட்டு ஓடிடுவான். சரி இங்கேயாச்சும் கொஞ்சம் அவனோட பெண்டிங் ஹோம்ஒர்க்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிக்க வைக்கலாமே அப்படின்னு யோசிச்சிருக்கேன். எந்த அளவுக்கு அது சாத்தியமாகும் அப்படின்னு தெரில.
இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டே ஃபுல்லாகவே அப்படியே போச்சு. அப்படியே கொஞ்சம் ரேண்டமாக சின்ன சின்ன கிளிப்ஸ் தானே எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி ஈவினிங் போல் வந்துட்டு கொஞ்சம் சுண்டல் வந்து ஊற வைக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் நிறையா சொன்னது என்னென்னா, சப்பாத்தி போட்டு கொடு, நீ போட்ட சப்பாத்தி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சரி கருப்பு சுண்டல் நைட்டே ஊற வச்சுருந்தேன். அப்புறம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4:30 மணி போலவே நான் எந்திரிச்சேன். தூக்கம் இதாச்சுங்க. அப்புறம் சரி எந்திரிச்சிட்டு கிரேவி பண்ணிவிட்டு சப்பாத்தி பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே எந்திரிச்சேன். சித்துக்குட்டிக்கு நான் கொஞ்சம் கோல்டாக இருந்தது அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, நல்லாவே ஃபீவர் வந்துருச்சு நைட்டு. அப்புறம் சிரப்லாம் கொடுத்தேன். அப்புறம் நான் எந்திரிச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா குடுகுடுன்னு எந்திரிச்சு வந்து நின்றுச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவன் தூங்க வைக்கலாமேன்ட்டு எடுத்துகிட்டு போனேன். அவன் பெட்ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, அம்மா எனக்கு தூக்கம் வரல, நான் உன் கூடயே இருக்கேன், உன் கூடயே இருக்கேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படி தூக்கிட்டு நடந்துட்டு இருந்தேன். அப்புறமேட்டு மறுபடியும் பெட்டில் இங்கே வெளியில் ஹால்லேயே கொண்டு வந்து ஒரு குட்டி பெட்டு போட்டு அங்கேயே தூங்க வச்சுட்டேங்க. தூங்க வச்சுட்டு தான் நான் சுண்டல்லாம் வேக வைக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் போட்டுட்டு அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3லேருந்து 4 விசில், மேக்ஸிமம் ஒரு 5 விசில் நீங்கள் விடலாம். நல்லா ஊறி இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 3 விசில் 4 விசில் விட்டிங்கனாவே போதுங்க. கருப்பு சுண்டல் பொறுத்த வரைக்கும் டக்குன்னுலாம் உங்களுக்கு குழஞ்சிராது. ஏன்னா மேல் தோல் வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஹார்டாக இருக்கும். இப்போ இது விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நான் வந்து சப்பாத்தி மாவு வந்து சப்பாத்தி வந்து போடலான்னு சொல்லிட்டு இப்போ நான் கோதுமை மாவு எடுத்து பவுலுக்கு போட்டுட்ருக்கேன். நான் ஒரு தப்பு பண்ணேன் என்னென்னா பார்த்தீங்கன்னா, நம்ம சுண்டல் ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அந்த கப்லேயே வந்து பிசைஞ்சிடலாம், எத்தனை பவுல் வந்து வாஷ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த குட்டி பவுல்லே வந்து நிறைய மாவு போட்டு பிசைய ஆரம்பிச்சிட்டேன். சப்பாத்தியை பொறுத்த வரைக்குங்க கொஞ்சம் பெரிய பவுலாக எடுக்கணும். மாவு வந்து கம்மியாக இருந்ததுனால நம்ம நல்லா அப்படியே நல்லா பிசையறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பிசைறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக வரும். நம்ம விஜய் வேறு கொஞ்சம் சப்பாத்தி, ஏன்னா போன டைமே சப்பாத்தி கேட்டால் நான் போட்டு தர முடியல. இந்த டைம் சப்பாத்தினா சரி நான் அட்லீஸ்ட் ஒரு 4 சப்பாத்தியாச்சும் கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் கொஞ்சம் மாவு போட்டு நான் பிசைய ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் கடைசியில் தட்டுக்கு மாற்றி தான் நான் பிசையவே முடிஞ்சதுங்க. ஒரு வழியாக நல்லா பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி நல்லா சாஃப்டான டோவை நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நான் எடுத்து அந்த பவுல்லே போட்டு ஒரு லெட்டு போட்டு நான் க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். ஒரு அரை மணி நேரம் கிட்ட வந்து அப்படியே இதாகட்டுங்க, ஊறட்டுங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்கு தாளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். மாவு வந்து கொஞ்ச நேரம் ஊறிச்சுனாவே உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். அந்த சாஃப்ட்னஸ் நல்லா உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுண்டலுமே வெந்துருச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெஸ்க்கு வந்து மாற்றிட்டேன். இப்போ வந்து குக்கரில் சோம்பு, பட்டை, கிராம்பு, அது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, அது கூட ஒரு 3 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். கடைசியாக கொஞ்சமாக பொட்டுக்கடலை, கொஞ்சம் சுண்டல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு இன்னொரு தட்டுக்கு மாற்றிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ அதே குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய், அப்புறம் வந்து கடுகு சேர்த்துருக்கேன். அது கூட நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக உருளைக்கிழங்கு, அப்புறம் கொஞ்சம் மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருக்கேன். வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே மிக்ஸி ஜாரில் அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அது கூட கொஞ்சம் தேங்காய் போட்டு அரைக்கணும். அந்த எதுக்கோ ஏதோ எடுக்கணும் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து கிச்சனில் தொலைவிட்டே இருப்போம். ஏதோ எடுக்கணும்னு நினைப்போம், ஆனால் இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டே இருப்போம். எனக்கு இந்த மாதிரி தான் நடந்தது. அப்புறம் வந்து தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா தோண்டி அதையும் வந்து பார்த்திங்கன்னா நான் நறுக்கிட்டுருக்கேன். இப்போ ஒரு மணி 6 மணி போல் ஆயிடுச்சு. லைட்டாக வந்து அப்படியே வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம நறுக்குன தேங்காய், அது கூட வந்து கொத்தமல்லி தூள். கொத்தமல்லி தூள் வந்து நான் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிட்டேன். நான் வச்சிருக்க ஸ்பூன் வந்து ரொம்ப குட்டி ஸ்பூன், அதனால் உங்களுக்கு அதிகமாக போடுற மாதிரி தெரியும். ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் போடுங்க போதும். அதுங்களும் பார்த்திங்கன்னா அந்த வெங்காயமும் உருளைக்கிழங்கும் கொஞ்சம் கரிஞ்சு போகிற மாதிரி இருந்தது. அதை வந்து கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றி விட்டுருந்தேன். அப்புறம் அரைச்சி அந்த கலவையும் அது கூடவே சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்க அந்த சுண்டலையும் இது கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி கெட்டியாக வந்து கிரேவி பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே கலந்து வச்ச சப்பாத்தி மாவு வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி அதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இன்றைக்கி வந்து எனக்கு வேலை செய்கிறதுக்கே எனக்கு சுத்தமாக எனக்கு இதே இல்லைங்க. பட் ஆனால் செய்யணுமேன்னு செஞ்ச மாதிரி இருந்தது. நான் இல்லைன்னா சப்பாத்தியெல்லாம் வந்து குட்டி பவுலாக இருந்ததுன்னா டக்குன்னு அடுத்த பவுலுக்கு மாற்றி பிசைய ஆரம்பிச்சிருவேன். இன்றைக்கி எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்தது. நைட்டு வந்து அவ்வளோ தூக்கமே இல்லைங்க. சித்து வந்து பார்த்திங்கன்னா 9 9ன்ட்டு எந்திரிச்சிட்டே இருந்தான். அடிக்கடி சிரப் கொடுக்குற மாதிரி இருந்தது. அப்புறம் கொஞ்சம் வந்து ஈர துணி வச்சு தொடச்சி வேறு விட்டேன் 2-3 டைமு. சரி ஓகே நம்ம இன்றைக்கி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். ஒவ்வொரு டைம் ஊருக்கு வரப்போ வந்து நாள் எவ்வளோ வேகமாக தெரியுமாங்க ஓடுது. ஆனால் அங்கே இருக்கும்பொழுது நாளே ஓடாத மாதிரி இருக்கும். எப்படா லீவ் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி எல்லாம் ஒரு 4-5 வந்து திரட்டி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நான் லேயர் சப்பாத்திலாம் போடலைங்க. ஆனால் மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மடித்து போடுற சப்பாத்தி தான் போடுவோம். நான் சொன்னேன்ல இன்றைக்கி நான் வேலை செய்ய எனக்கு மூடே இல்லைன்னு சொன்னேன் பார்த்திங்களா, எதுவும் தேய்ச்சி வைப்போம் போட்டு போட்டு வச்சுருவோம் அப்படின்ற மாதிரி தான் நான் தேய்ச்சிட்டு இருந்தேன். நான் வந்து பல்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 சப்பாத்தி தேய்ச்சிட்டு அப்புறம் வந்து அப்படியே கொண்டு போய் போட்டுட்டு இருந்தேன். இல்லைன்னா பார்த்திங்கன்னா பக்கத்தில் கவுண்டர் டாப் பக்கத்துலேயே வச்சுப்பேன். வச்சு டக்கு டக்குன்னு தேய்ச்சி அப்படியே போட்டு போட்டு எடுப்பேன். இன்றைக்கி தான் அப்படியே கொஞ்சம் சரி கொஞ்சம் நேரமாகவே வேலையை ஆரம்பிச்சிட்டோம்ல செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களோட கிச்சன் டூர், ஹோம் டூர் வேணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. நான் வந்து போஸ்ட் பண்ணுறேங்க. நான் மோஸ்ட்லி வந்து நான் நதினோட குவார்டர்லி எக்ஸாம் லீவுக்கு வருவேன் பார்த்தீங்களா, அப்போ கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா இந்த முறையெல்லாம் வந்ததெல்லாம் வந்து அப்படியே டக்குன்னு லீவ் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திலாம் டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துட்டு நீங்கள் இப்படி போட்டிங்கனாலுமே நல்லாயிருக்கும். என்ன ஒன்று, நீங்கள் சப்பாத்தி போடுறப்ப நல்லா ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம வந்து சப்பாத்தி வந்து நம்ம பக்கத்தில் தேய்ச்சிட்ருக்கோம், அது உங்களுக்கு தீஞ்சு போயிருமோ என்னமோன்னு சொல்லிட்டு லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா சப்பாத்தி வந்து கடுக்கு முடுக்குன்னு ஆயிரும், ஜவ்வு மாதிரி ஆயிரும். ஹை ஃப்ளேமில் வச்சு டக்கு டக்குன்னு திருப்பி எடுத்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி புஸ் புஸ்ஸுன்னு உப்பி வரும். பயங்கர சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ராவல்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்கனாலுமே நல்லாயிருக்கும். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி போடுற வேலை எல்லாமே முடிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு போய் படுத்தேன். படுத்தா விடுவாங்களா? நம்ம சிக் பாய் இருக்கார் பாருங்கள், நைட்டெல்லாம் வந்துட்டு 9 9ட்டு இப்போ பாருங்கள் என்ன விளையாட்டுன்ட்டு. சித்து நதின்னு வந்து சொல்லவே தேவையில்ல, பயங்கர எக்ஸைட்மெண்ட்டில் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி எப்படியோ வந்து விளையாடட்டும், அவங்களோட டைம் அவங்க என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ரொம்பலாம் 9 9லாம் அவங்கள திட்டிகிட்டே இருக்க மாட்டேங்க. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா Krishna jayanthi அப்படிங்கிறதுனால காலையிலேயே கொஞ்சம் நேரமாக பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து அப்புறம் வந்து பூஜைக்கான வேலைகள்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். கிருஷ்ண ஜெயந்தியோட ஃபுல் vlog வந்து பார்த்திங்கன்னா RkG Ghee stories அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட யூடியூப் சேனல் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டு கிருஷ்ண ஜெயந்தியோட செலிப்ரேஷன் வந்து அவங்க சேனலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோட லிங்க் வேணும்னாலும் உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து வைக்கிறேன். நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப சூப்பர் அப்படின்ற மாதிரியும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லா கமெண்ட்ஸுமே நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த முறை ஸ்வீட்க்கு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை ஹல்வா வந்து பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து சீடை வந்து பண்ணியிருந்தேன். இதுதான் வந்து சாமிக்கு படைக்கிறதுக்காக பண்ணியிருந்தோம். நம்ம வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப அழகாகவே நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம வீட்டில் இருந்து ஒரு vlog போட்ட சந்தோஷம் எனக்கும் இருக்குது, உங்களுக்கு வந்து ஹாப்பியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.